எனக்கு வந்து ரொம்ப திருப்திங்க. நான் பசுமை பூமியினுடைய செக்ரட்டரி திரு நடராஜன் சார் இந்த நிலத்தை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நல்ல அருமையான பூமி, நல்லா பராமரிச்சு வச்சிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்துட்டு தென்னஞ்செடி எல்லாம் வைக்கிறதா ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க. அவருடைய ஒரு வழிகாட்டுதல் பிரகாரம் வந்துட்டு வச்சுங்க நாங்க. ஆனா ரொம்ப அருமையா இருக்குது, மனசுக்கு ரொம்ப திருப்தி. அதே மாதிரி எனக்கு அங்கிருந்து 4 பேர் வந்துட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. 4 பேருமே வந்து ரொம்ப நல்லா வேலை செஞ்சாங்க. உண்மையாவே ரொம்ப திருப்தி எனக்கு அவங்க மேலெல்லாம். அதனால பசுமை பூமி தரப்புல வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நடராஜ் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. Nataraj sir, உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னன்னா, நீங்க தான் கேட்டீங்க இந்த இடத்துக்கு என்ன பேர் வைக்கிறீங்கன்ட்டு. இந்த இடத்துக்கு பேர் வந்து ஜெய் ஜவான் பசுமை பூமி அப்படின்னு வச்சிருக்கோம். அது உங்களுக்கு திருப்தியா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க அமிச்ச பார்ட்டி வந்து எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்குது. நல்லா வேலை செஞ்சாங்க. அவங்க மேல எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவ்வளவு அழகா இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir.